ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா முன்வரும் சுட்டி வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் ஒன்றா? இதை விளக்க முடியுமா? அதான் நீங்கள் இந்த கடிதம் படித்திருப்பீர்கள், அதில் தேற்றம் படித்திருப்பீர்கள். தொடரியானது ஆரைக்கு செங்குத்தர நிறுவுக, இப்படியெல்லாம் சில சில விஷயங்கள் கிடக்குது. அதை இதன்று சொல்லி நிறுவு, அதை இதன்று சொல்லி நிறுவு, இப்படி இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தேற்றங்கள் இருக்கின்றது. இதே போன்றுதான் இந்த சமயமும். என்னென்ன குருவண்ணா நீங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போடுறீர்கள், இறைவன் ஒன்றா, இது எப்படி சாத்தியம்? இந்த தமிழர்களுக்கென்று பார்த்தால் அறுபதாயிரம் கடவுள் கிடக்கு, முப்பதாயிரம் கடவுள் கிடக்கட்டுல சொல்கிறார்கள். அப்போ இங்கு யார் தான் கடவுள்? இப்போ பழைய காலத்தில் வந்து இந்த நடுகல் முறை இருக்குது. இந்த நடுகல் முறை கூடுதலாக வந்து எல்லாரும் பழைய காலத்தில் பார்த்து வந்து இந்த நடுகல் முறை வழிபாடுதான். நடுகல் முறை என்றால் இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சரம் இருக்குது, சும்மா உதாரணத்துக்கு, சரியா? இப்போ நான் இருக்கிறேன், பெண்ணை சூழ்ந்து சில சரம் இருக்குது, பெண்ணை சூழ்ந்து சில சரம் இருக்குது. அப்போ இப்போ அங்காள ஒருத்தர் இருக்கிறான், சரியா? பிறக்கின்ற ஒரு சரம் இருக்குது, அங்காள ஒரு சரம் இருக்குது. ஏதோ ஒரு க காரணத்தில் சண்டை நடக்கின்றது. சண்டை நடக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக போர்க்களம் சென்று அந்த போர்க்களத்திலே தனது கூடுதலான எதிரியை ஒரு ஆள் அழித்திருப்பார். அப்போ இப்போ அவன் சார்ந்த மக்களுக்கு அவன் சார்ந்த மக்களுக்கு அவன் ஒரு காலத்தில் இறைவராகிவிடுவார். ஏனென்றால் இப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு மக்களை அவர் காப்பாற்றி கொடுத்திருக்கிறார் ஏதோ ஒரு காலத்தில். இது பழைய கால முறை. சரி, இப்போ நான் போக வேண்டிய டாபிக் வந்து இந்த கடவுள் ஒன்றா. சரி, இப்போ இந்த சிவன் என்ற விடயத்தை எடுப்போம். சரியோ? சிவனுக்கு பார்வதி இருக்கு, சரியா? அவர் மகன் முருகன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி க கதை போகுது. இப்போ நான் சரியா சிவனை மட்டும் எடுக்கின்றேன். சரியா? சிவனுக்கு ஒரு மனைவி இருக்க பார்வதி என்று சொல்லி. இப்போ அடுத்ததாக இந்த ஜேசுவை எடுப்போம். ஜேசுவை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு தியரியால் உருவாக்கப்பட்ட விஷயம்.
அதாவது இந்த கிறிஸ்தவர்கள், அதாவது இந்த மழை பெய்கின்ற கடவுள், அது நாங்கள் தமிழில் இந்திரன் என்கிறோம். அவர்கள் அவர்களுடைய மொழியில் வச்ச பெயர் சிஎஸ். இந்த சிஎஸ்ஐயும் அதாவது இந்த கிருஷ்ணர் இந்த ரெண்டை இணைச்சி உருவாக்கப்பட்ட விடயம்தான் இந்த ஜேசு கிறிஸ்து. ஜேசு கிறிஸ்து இது ஒரு தியரி. இப்போ நாங்கள் சொல்கிறது தானே இறைவன் என்று சொல்லி, இப்போ இறைவன் என்றால் அவர் எல்லாம் அறிந்தவருக்கு எல்லாம் தெரியும். சரி, சிலுவையில் அரைஞ்சாச்சு, சும்மா உதாரணத்துக்கு சிலுவையில் அரைஞ்சாச்சு. தயவு செய்து கோவப்பட வேண்டாம், நிதானமாக கேளுங்கள். எல்லா மதத்துக்கும் பொதுவாகத்தான் நான் அந்த கதையை சொல்ல வருகிறேன். சரியா? சிலர் எங்களுடைய அவரை பற்றி இப்படி சொல்லி போட்டார், இவரை பற்றி இப்படி சொல்லி போட்டார் என்று சொல்லி ஒற்றி இதுவும் வேண்டாம். இப்போ அவருக்கு கையில் என்ன செஞ்சிருக்குது? ரெண்டு கையில் ரெண்டு ஆணி, ரெண்டு காலையும் வச்சு ஒரு ஆணி அடிச்சு கிடக்குறது. இப்போ மொத்தம் சரி மூன்று ஆணி. அப்போ சரி, இப்போ மந்திர மந்திர வேதாடு தெரிஞ்சால் ஓ க்ரீன் க்ரீன் சுக், இந்த மூன்று ஆணியையும் இப்போ நேராக கிடக்கட்டு பார்த்தால் மூன்று செகண்டில் கலட்டி எடுக்க இயலாதா? என்ன உயிர் வராதா? என்னென்ன குருவண்ண எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறீர்கள் வேறு லெவல் இல்லையா? இதே மாதிரி இந்த சிவனும் பார்வதியும் சேர்கின்ற பொழுது சேர்கின்ற பொழுது கடவுளாக இருக்கிற சேர்கின்ற பொழுது என்ன நடக்கின்றால் அதில் ஒரு துண்டு விழுந் துண்டு விழுந்ததாகவும் அது சிவலிங்கமாக பூசை செய்கின்ற சொல்லி இங்கே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று இந்த இஸ்லாத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த புறை வடிவம், இந்த புறை வடிவத்தை ஆண் என்றும் நட்சத்திரத்தை பெண் என்று சொல்கிறார்கள். சரி, இந்த புறை யாரில் இருக்கிறது? எங்களுடைய சிவ சிவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் அவற்றை தலையில் எப்படி இருக்குது? ஓமா இல்லையா? புறை இருக்கிறது. அந்த சிவனுடைய மேலே ஒரு பெண் இருக்கிறாள், அவளுக்கு பேர் கங்கை. ஆ இப்படி எழுதி வச்சிருக்கிறார்கள். இப்போ அங்கே இருக்க நட்சத்திரம் வந்து பெண். சரி, இப்போ முஸ்லீமாக்கள் சொல்லிக் கொள்கிறார்கள் மேலே இருந்து ஒரு கல் விழுந்ததாக. ஒரு ஒரு விஷயம் அருவருப்பாக இருக்கிறது, அவ கல்லன்னு மாற்றி விட்டான். எது? இந்த மக்கான்னு சொல்லப்படுகின்ற இடத்தில் ஓ குருவண்ணா நீங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போடுறீங்களே, கொஞ்சம் பேர் யோசிப்பார்கள், ஆண்டவரே இப்படியெல்லாம் வீடியோ போடுறானே, என்னடா அப்போ எல்லாத்தையும் கூட்டு கூட்டு வைக்கிறானே, இவனுக்கு எவ்வாறு தெரியும் என்று சில பேர் மண்டை இன்றைக்கு வேறு லெவலில் வேலை செய்யும். என்ன செய்கிறது?
இந்த மேலே இருந்து வருகிறது கல் எடுத்து வச்சிட்டியல் மக்கால. சரியா? ரைட். இப்போ யோசிப்பாளர் குருவனை நீ வழியில் வந்தால் அடிப்போம்னு சொல்லி, ஆனால் புட்டு புட்டு சில உண்மையை தான் இதுக்குள்ள சொல்கிறான்னு சொல்லி இருக்குது. சரியா? நீங்களே தயவு செய்து சிலவளை எனக்கு அடிப்பதற்கு யோசிப்பேன். இந்த கம்பு எடுக்கிற பதிலாக யோசிச்சு போடணும், புறா எல்லாம் யோசிக்கப்படாது. சரியா? ரைட். இந்த வட்டி வேறு இருந்து மூளையை குடஞ்சு உடைஞ்சு யோசிக்கிறீர்கள். சரியா? இனி குடிய வைப்பேன், குடஞ்சு உடைஞ்சு யோசிக்க வைப்பேன். மனிதர்கள் எல்லாரும் வர வேண்டும். மாற்றுவோம், மாற்றி விற்போம். இப்போ அந்த மக்கால கிடக்கிற அந்த கருப்பு கல் எங்கே? இப்போ கும்பிட்றியல்லானே, அதில் ஒரு கல் எப்படி இருக்குது? இல்லை குத்தா வச்சிருக்கிறீர்கள். சரியா? ரைட். இது ஒரு பக்கம் வச்சிருக்கிறீர்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் பிளேட் ஒன்று அடித்து வச்சிருக்கீங்க. ஓமா இல்லையா? முஸ்லீம் எல்லாம் இருந்து யோசிக்குது, ஓமடா அப்போ இந்த தம்பி சொல்கிறோம் சரியன்னு சொல்லி. ரைட். இந்த சில்வர் பிளேட் இருக்கு தானே, நீங்கள் அதை என்னன்னு சொல்லிடுறீர்கள்? ஒரு பொண்ணினுடைய ஜோனி. இப்போ நான் சிவலிங்க தத்துவத்துக்கு வருகிறேன். சிவலிங்க தத்துவத்துக்கு. சரியா? அதாவது இந்த சிவலிங்கத்தில் கீழே உள்ள பகுதி, இந்த கீழே உள்ள பகுதி இருக்குது தானே, இந்த சிவலிங்கம் இப்படி இருக்குது, இதை சுற்றி ஒரு கொஞ்சம் பெருசாக இங்கே தண்ணி வடிகிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் அது என்னன்னு சொல்லுகிறார்? பெண்ணினுடைய குறி என்று சொல்கிறார்கள். ஓபா இல்லையா? எல்லா இந்துக்களும் இருந்து யோசிக்கான மண்டையை குடஞ்சு குடஞ்சு, ஆண்டவனே குருவண்ணை சொல்கிற எல்லாம் மெய்யாத்தா கிடக்கு. இவ ஆறுறாய்வன் ஆறுறாய்வன் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்? தேடுகிறார்கள் தேடுகிறார்கள். ஃபேஸ்புக்கில் தேடுறார்கள், ட்விட்டரில் தேடுறார்கள், இன்ஸ்டாகிராமில் தேடுறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் இந்த ஜால் மண்ணில் தான் இருக்கிறேன், கவலை வேண்டாம், நீங்கள் என்னை தேட வேண்டாம், நான் இந்த மண்ணில் தான் இருக்கிறேன், உங்களுக்காக வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ தேடுகிறார்கள் தேடுகிறார் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தேடுங்கள், தேடினால் நாடினால் கிடைக்கும் எதுவும். சரி, இப்போ இந்த சிவலிங்கத்தின் விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆஹா, இப்போ பூர்ண குஞ்சு யோசிக்கும், என்னடா இது, நாம எல்லாத்துல கலப்படமாச்சு, கிட்டக்கிற நூலை கட்டியாச்சு, கொண்டையை போட்டாச்சு, சைட்டாக ஒரு கொண்டையை போட்டால் நம்பூதிரி, நேரே ஒரு கொண்டையை போட்டால் என்னது ஏதோ ஒரு இந்த பிராமின்ற ஒரு வகை நாமத்தை பட்டை பட்டையை போட்டு இழுத்து, அதாவது ஒரு சிவத்தை மையொன்றை இப்படி போட்டு இழுத்து விட்டு அதுக்கு ஒரு வெள்ளை பட்டையை மடிச்சு விட்டால் ஐயங்கார். இப்படியெல்லாம் பல வருஷம் மனுஷருக்கு. ஆஹா, எல்லாம் போட்டு போட்டு உடைக்கிறாரே. நீ போட்டு உடைக்க வேண்டிய நேரம் ஏனென்றால் எதிர்கால சந்ததியை பழுதாக்குவதற்கு இனி இந்த மக்களும் இடமளியார்கள், நானும் இடமளிக்கப் போவதில்லை. வடிவாயிருந்து கேளுங்கள். இன்றைக்கு இறைவன் உண்டு. இந்த சிஎஸ் பிளஸ் கிருஷ்ணர் என்னது?
இந்த சிஎசுக்கு பதிலாக ஜேசு என்ற வேர்டும், இந்த கிருஷ்ணர் என்ற சொல்லுக்கு பதிலாக கிறிஸ்து. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து என்ன உருவானது? ஜேசு கிறிஸ்து. அதாவது நாங்கள் இந்த சைவத்திலே திருநூறு அப்படி போடுறாங்க. வடிவா பேரப்பு இந்த வேர் வீடியோ பேர் டே வீடியோ பேர் எல்லாம் புரியிருந்து இப்படித்தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு அன்பா சொல்லி ஒன்றும் புலங்கு இல்லை. வீடியோ வடிவா பேரப்பு ரைட். இங்கே வேர் எதிர்கால சந்தை உனக்கு தான் சொல்கிறேன். இங்கே வேர் திருநூறு அப்படி பூசுகிறோம், இந்த வளம் பூசுறவா இல்லையா? பூசுறோம். இந்த பட்டு என்ற நாம இப்படி கீழிருந்து மேலே இப்படி போடுறோமா இல்லையா? இந்த வளம் இந்த வளம் ரெண்டே சேரப்பு குரோஸ். இது வந்து இந்த கிறிஸ்தவத்திலே செய்கிறார்கள். ஓமா இல்லையா? அதாவது இந்த எண்ணெயில ஒரு இலையை எடுத்து எண்ணெயில ஒரு இலையை எடுத்து என்ன செய்கிறார்கள்? இந்த கிராஸ் போடுறார்கள். கிறிஸ்தவர்களே, நீங்கள் இனி ஏமாற்ற வேண்டாம். இந்துக்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் இந்த இலையை எடுத்து ஒரு ஏதோ ஒரு இலையை எடுத்து, சரி என்ன இலை, இந்த இதுக்கு இந்த விரலுக்கு போடுவாங்களா என்னது, ஆ தெப்பு, அந்த அந்த புல்லோ ஏதோ ஒரு கோதாரி எடுத்து, சரி பழைய காலத்தில் பூசை செஞ்ச குரூப்புக்குள்ளே இந்த பண்டாரம் என்று சொல்லப்படுகின்ற இனமும் வருகிறது. அவர்களுக்கு மந்திரம் தெரியும். ஆக்களை பார்த்தால் ஒரு பொது நிறமாக இருக்கிறபடியால், அதில் கொஞ்சம் கருப்பு அப்படி இப்படி இருக்கிறபடியால் அவர்களை பிடிச்சி கோயிலை விட்டு துரத்தி போட்டு இங்கே இந்த ஆரிய கூட்டம் வந்து, அதாவது இந்த கைபர் போல ஒரு கால்வாய்க்கில் வந்தது, கொஞ்சம் வெள்ளையும் சுள்ளையுமா இருக்கிறான்னு சொல்லி அவர்களை பிடிச்சி கோயிலில் போட்டு விட்டேன். இதான் உண்மையான வரலாறு. ஆஹா, நம்மளுக்கு எல்லாம் ஆப் வைக்கிறான் ஆப் வைக்கிறான் ஐயா. இது வீடியோலாம் ஜஸ்ட் சொல்கிறோம். பூ இனிமேல் சொல்லித்தாரே ஆக வேண்டும். ஜே ஜேசு கிறிஸ்துற விஷயம் பார்த்தாச்சு. இந்த அல்லா என்கின்ற விஷயம், அதாவது இந்த புரை பள்ளிவாசல்ல கிடக்கு புரை ஒரு நட்சத்திரம், புரை ஆனண்டு ஸ்டாரை பொண்ணு நீங்கள் சொல்லுகிறீர்களா இல்லையா? சொல்லுகிறீர்கள். சரி, இப்போ இந்த இந்த புரையும் இந்த இதுவும் ஆண் பெண் இந்த விஷயம் பொதுவாக இருக்கிறது. இதே விஷயம்தான் சிவனுண்ட தலைக்கு மேலே உங்கள் மூதாதையர் சொல்ல மறந்து விட்டார்கள், மொழியை மாற்றி விட்டார்கள். மொழியை மாற்றி விட்டவருடைய தண்டு உலகம் பூராகவும் சண்டை நடக்கிறது. ஆதி காலத்திலே இருந்த தமிழ் ஏதோ ஒரு காலத்திலே இங்கிருந்த தமிழ் மக்கள்லாம் கொஞ்சம் அறிவு கூடிய தருதலைகள் இந்த சுவாமிக்கு இந்த சமஸ்கிருதம் என்று சொல்லி இன்னொரு மொழியை உருவாக்கி அவருக்கு இதில் சொன்னால் தான் ஏதோ அவருக்கு ஏதோ புரியுமா மாருக்கு இந்த நடுகல் சாமிக்கு சரியா. அது பிறகு கருவறை சாமியாக மாறிவிட்டது.
நாங்கள் இறைவன் என்று சொல்லி ஒரு பதத்தை நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது ஆரம்ப காலத்திலே இந்த நான் சொன்னதான இந்த போர் போய் ஒரு மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் அந்த இனத்தை அழிய விடாது. அப்போ அவர் என்ன செய்கிற அவர் அவரை என்ன செய்கிற நடுகளாக்குறார்கள். நடுகளாக இருந்தவருக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கும் முகமாக சரியா ஒரு இந்த டென்ட் மாதிரி அமைப்பு போடுகிறார்கள். சரியா? இதுதான் காலத்தில் மருவி மருவி என்ன ஆனது? கோயிலானது. இதான் உண்மை. ஆ இதை இந்தவாறு இப்போ ஜேசுர விஷயம் சொன்னாச்சு எப்படி உருவாகிறவர் சொல்லி, இது ஒரு கிரியேட்டட். அடுத்தது இந்த அல்லான்னு சொல்லப்படுகிற விஷயம் கிரியேட்டட். அல்லா என்றால் இறைவன் என்று அர்த்தம். எது? தமிழில். சரியா? இந்த அல்லா என்கிற வேட்டையும் இந்த நாங்கள் அந்த ஒரு மொழியை உடைத்து எழுத வழிக்கிட்டால் எந்த மொழியில் எழுதலாம் என்றால் தமிழ்லாம் எழுதலாம். எப்படி என்றால் கேட்கிறீர்களா? அதை வந்து நான் பிக்சராக இதில் போட்டு விடுறேன். இப்படித்தான் இது எழுதப்பட்டது. இப்போ நான் சித்திரம் படித்திருக்கிறேன். அதான் வந்து என்ன செஞ்சிருக்கிறார்கள்? இப்போ நாங்கள் பலமிருந்து இடப்பக்கமாக எழுதுவோம். இங்கு இடப்பக்கத்திலிருந்து பலமாக எழுதுகிறார்கள். இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தோன்றிய தமிழ் எழுத்துத்தான் இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த இஸ்லாம் வளர்கின்றது, உருவாக்கப்பட்டது சிலர் சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இருந்த தமிழ் எழு தமிழ் எழுத்து அல்ல அதில் கொஞ்சத்தை எடுத்து இது கொஞ்சம் வடிவாக கிடக்கு, இந்த எழுத்துலேருந்து நாங்கள் உடைச்சிடைச்சு பாதி பாதியாக ஏதோ எழுதுவோம்னு சொல்லி இவர்கள் எழுதுகிற பற்றலே ஏதோ மூன்று நாலு பேட்டர்ன் வச்சுக்கான அந்த பேட்டர்ன்களுக்கு வேண்டாம். சரி, இப்போ இந்த சிவனண்ட தத்துவம் எது? சிவலிங்கம் கீழேவன் மேலேயான். எது? ஒரு இனம் எவ்வாறு உருவாகுதுன்றதை இங்கு சொல்ல வார விஷயம்தான் இந்த சிவலிங்க தத்துவம் என்றது. அதே மாதிரித்தான் இந்த முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கிறான் இந்த மக்கால கிடக்கிற விஷயம். இந்த சில்வர் பிளேட்டுன்னு சொல்கிறது வந்து பெண்ணினுடைய ஜோடி என்று சொல்லி கொண்டு திரிகிறார்கள். அந்த கருப்பு கல்லை ஆணினுடைய குறி என்கிறார்கள். இந்த தத்துவம் தான் எங்கே இருக்கின்றால் இந்து சமயத்தில் இருக்கிற சிவலிங்கம், நீங்கள் சொல்லுகிற அந்த மக்காவில் இருக்கிற அந்த கல், அடுத்தது ஜேசு கிறிஸ்து என்று சொல்லி நீங்கள் சொல்லப்படுகின்றது. கடவுளிலே ஏதாண்டை உருவாக்க வேண்டும், அதுக்கு ஒரு கதையை உருவாக்க வேண்டும். யாரும் என்ன கதையும் எழுதலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லுகிறேன். ஒரு மரம் இருக்கிறது. சரி, ஒரு மரம் இருக்கிறது.
அது என்னால் வெட்ட முடியும்? சரி, நான் இப்போ நான் இப்போ நான் ஒரு தமிழன் சும்மா வைப்பேன், என்னால் வெட்ட முடியும்? சும்மா உதாரணத்துக்கு ஏதோ ஒரு மரம், சின்ன மரம் மட்டும் வைப்போம். நான் பெரிய மரத்துக்கு போயில, ஏன்டா மரம் அந்த ஆக்சிஜனை தார விஷயம் உரிய. சரி, ஒரு சின்னது ஒரு தேவையற்ற ஒரு மரம், ஒரு நஞ்சு மரம் மட்டும் வைப்போமா? சரி, அப்போ அந்த நஞ்சு மரத்தை என்ன செய்கிறேன்? நான் வெட்டி எங்களுடைய எதிர்கால சந்ததியை காப்பாற்றணுன்றக்காக வெட்டுறேன். சரி, தமிழில் இதே சரி, சைவம், இது சைவம் இந்து என்று வைப்போம். இதே போல ஒரு கிறிஸ்தவர் அதே சேம் மரத்தை தான் வெட்டுறார். சரியா? ஆனால் பேர் வேறு இருக்கு. அதே போன்று இஸ்லாத்தில் இருக்கின்றவன் ஒரு மரத்தை வெட்டுகின்றான், அவனுக்கு வேறு பேர் இருக்கு. இதே போன்றுதான் ஒரு பௌத்தத்தில் இருக்கின்றவன் வெட்டுகிறான், அவனுக்கு வேறு ஒரு பேர் இருக்கு. ஆனால் நடந்த காரியம் என்னது? ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறு மரம் ஒன்று வெட்டப்பட்டது, அது நஞ்சுள்ள மரம் ஒன்று வெட்டப்பட்டது. இதான் பொதுவாக நடந்த நிகழ்ச்சி. ஆனால் இந்த இப்போ நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் எனக்குன்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. புறம் இந்த குழுவுக்குள்ளேயே அவர் சொல்கிற ஏதாண்டு பிடிக்காம இருக்கு, அதில் எது கொஞ்சம் விலத்தி போக வலிக்கிடும். போனோன்னு என்ன செய்யுது? அது இன்னொன்றை உருவாக்குது. இன்னொன்று உருவாக்குண்டு மதம் மதம் சும்மா உதாரணத்துக்கு மதம் வந்து வைப்போம். சரியா? இப்போ இங்கே இருக்கிறவன் ஒன்றை கும்பிடுறான், எல்லா நாடுகள் வழிபாடுதான். இந்த நாடுகள் வழிபாடுகள் பிறகு தவிர்க்கப்படுகிறது. அவரவருக்கு இந்த கோயில் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது. முதல் தமிழ் என்ற மொழியை கூடுதலாக பரவ காரணம் அந்த மக்களுக்கிடையிலே இந்த சாதி என்ற வட சொல், தமிழ் சொல்ல அல்ல, பிரிவு. முதல் ஓர் பிரிவாக இருந்த மக்கள் முதல் என்ன செய்தார்கள்? ஒரு மொழி ஒன்று உருவாகிறதுக்கு முதல் ஒரு ஒளியைத்தான் உருவாக்கி இருக்க முடியும். ஒரு ஒளியைத்தான் உருவாக்கியிருக்க முடியும். சரி, முதலாவது ஒரு ஒளியைத்தான் உருவாக்கியிருக்க முடியும். இந்த இந்த ஏதோ ஒரு ஒளி பொதுவாகத்தான் இருக்கிறது. எல்லாம் ஏதோ ஒன்றிலேயும் தான் பிறந்தது. ஒன்றுதான் இரண்டு, இப்படியே அதனுடைய கிளைகள். நான் இருக்கிற விளநீரை பற்றியும் விளங்கப்படுத்தினேன். தயவு செய்து விலை என்ற ஜஸ்ட் கலர், அதாவது அது நிறம்தான். இப்போ நான் இருக்கிறேன், இப்போ வெயிலுக்கு போய் பத்து படத்தில் வேலை செஞ்சேன் என்றால் நானும் அடுத்த மாவின் கலர் என்னது? மண் நிறம். இதே தொடர்ந்து தொடர்ந்து வேலை செய்கிறேன். கொஞ்சம் அலர்ஜியான சாப்பாடு, அலர்ஜி என்ற ஒவ்வாமைக்குரிய சாப்பாடு. அப்போ என்ன செய்யும்? விலை என்றது கூ கூட்டுப்படத்தான் போகுதேன். எங்களுடைய தோலை பாதுகாக்க வேண்டும். அப்போ தோலை பாதுகாப்பதற்காக தோலில் உள்ள நிறமி, அதுக்கு பேர் தான் மெலனின். தோலில் உள்ள நிறமி, அதான் வந்து நிறம். இந்த நிறம் என்ற சொல்லு யார் பாவிச்சார்கள் தெரியாது. ஆனால் சிலர் இந்த பெயரை பெண்களுக்கு வைத்திருக்கிறார்கள், அதாவது பொம்பளை பிள்ளைகளுக்கு வச்சிருக்கிறார்கள். பொடியனை வைக்க வேண்டா இல்லை.
நிறம் வர்ணம், இங்கிலீஷ் அதுக்கு பேர் கலர். அப்புறம் இங்கிலீஷ்காரர் இருந்து கலர். ஓ, இவன் என்ன நிறம் என்றால் அது வேறையா? இல்லை, மொழியால் தான் வேறு என்று வேறு எளிய சொல்ல வார விஷயம் உண்டு. இப்போ விளங்குதா? அது மாதிரி தான் இந்த இறைவன் என்று கூறிக்கொண்டு.